Hello friends, welcome back to Laxmi's Illam. நம்ம சேனல்ல ஏழு நாள் ஏழு குழம்பு வகையில் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டே செவன்ல மட்டன் குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த ரெய்னி சீசனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பூண்டு பத்து பல்லு, காஞ்ச மிளகாய் ரெண்டு, மிளகு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், லவங்கம் ரெண்டு, இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ பேன் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. முதல்ல வந்து நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஆட் பண்ணிவிட்டு லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுமே லேசாக ஃப்ரை ஆனோடனே நம்ம இது கூட பூண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு நல்லா லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேன் வச்சுட்டு பேன் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டோன்னே குழம்புக்கு ஏற்ற வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வெங்காயம் முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டோன்னே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மூணு வெங்காயம் மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்துக்கிறதால ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரை கிலோ mutton ஆல்ரெடி க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மட்டனை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்து எடுத்து வச்சதை வந்து நல்லா இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுட்டு இறக்கிடுங்க. சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
மறக்காம Laxmi's Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting us.